நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் சக்தி நாணயம் டிவி சேனல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது என்னென்னா, ஸ்டீலில் அடித்த ஒரு ரூபாய் காயினில் இருக்க மியூ காயினில் இருக்கக்கூடிய மியூலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூ தொண்ணூறுகளில் இருக்கிற ஸ்கேரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு எண்பத்தி ஏழில் இருக்கக்கூடிய எரரும் பார்க்க போகிறாங்க. சரிங்களா? இப்போ நாம் பதிவுக்கு போகிற போகிறதுக்கு முன்னால் கொஞ்சம் பேசுவோம். சரிங்களா? எல்லாம் உங்கள் விழிப்புணர்வுக்காக தான். அதுக்கும் முன்னால் ஒரு ஒரு விஷயம், ஒரு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அவர் பே பேர் முருகன், ராஜபாளையம் டி கல்லுப்பட்டியில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர். அவர் அடிக்கடி வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஐடியா சொல்லுவார். ஒரு நல்ல சகோதரர் அப்படிங்கிற முறையில் எனக்கு நிறைய ஐடியாஸ்லாம் தருவார். அவர் சொன்ன மாதிரி ஒரு ரெண்டு வீடியோவும் நான் போட்டிருக்கிறேன். மறுபடியும் நேற்றோ முந்தா நாளோ ஒரு வீடியோ சொன்னார். ஆனால் அதுக்கு உண்டான காயின்களை தேடி எடுக்க மறந்துட்டேன், ஒன்றும் கிடைக்கல. கண்டிப்பாக அதை நாளைக்கு போட்டுருவேன். அதோடு பார்த்திங்கன்னா இன்னொன்று, ஒரு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் ஒரு வீடியோ அனுப்பிச்சிருந்தார், ஒரு ஃபோட்டோ. அதை உங்களுக்கு நான் ஃபார்வேர்ட் பண்ணுறேன், இதில் பாருங்கள். சரிங்களா? அதில் வந்து நாணயங்கள் பற்றின விழிப்புணர்வு நமக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு படித்து படித்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறது தான் அந்த நண்பர் ஆதாரத்தோடு அனுப்பியிருக்காரு. அதை நீங்கள் பார்க்கணும். நாணயங்கள் வந்து எந்த அளவுக்கு இந்த நா ஜனங்களுக்கு இருக்கிற பேராசையால் எந்த அளவுக்கு ஏமாந்து போகிறாங்க, ஏமாத்துறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் அந்த அவர் அனுப்பின ஒரு செய்தி. நான் வந்து அதை காட்டுறேன் இப்போது. சரிங்களா? அதை நல்லா பார்த்துட்டிங்களா? இன்னொரு தடவை பார்க்கணுன்னாலும் பார்த்துக்கோங்க. அது ஏன் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கிறேன்னா, இந்த நாணயங்கள் பற்றின விழிப்புணர்வு உங்களுக்கு வரணும். சரிங்களா? நாணயங்கள் வந்து விற்கப்படுவதற்கல்ல, ஆனாலும் நம்ம நம்முடைய பேராசையால் நாம் எப்படிப்பட்ட இழப்புகளை சந்திக்க வேண்டி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஒரு பக்கம் அவருக்கு வந்து அந்த மெசேஜை அப்படியே அனுப்பியிருக்கிறாரு. அவங்க பணம் கொடுக்க சொல்லி, நீங்கள் பணத்தை போட்டு விட்டிங்கன்னா நாங்கள் வந்து வாங்கிக்குவோம் அப்படின்னு. நீங்கள் பணத்தை அனுப்புனீங்கன்னா அவங்க அதோடு சரி கம்பி நீட்டிடுவாங்க. சரிங்களா? பார்த்து நடந்துக்குங்க. அப்புறம் இதை ஏன் உங்களுக்கு நான் சொல்கிறேன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் இன்னொருத்தர் சேனலை மாற்றி மாற்றி அவர் தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. வீடியோ போடும்போதெல்லாம் இந்த இந்த நாணயத்தை நீங்கள் போய் விற்க வேண்டியதானேன்னு. கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த நாணயம் எனக்கு வேணும் அப்படின்னு வந்து என்கிட்ட கேட்டாங்கன்னா நான் கொடுத்துருவேன். சரிங்களா? ம கொடுத்துருவேன்னா அப்படியே கொடுத்துட மாட்டேன். எனக்கு இருக்குதா, என்ன எனக்கு போக இன்னொன்று இருக்குதான்னு பார்த்துட்டு தான் அந்த இன்னொன்று தான் அவருக்கு கொடுப்பேன். சரிங்களா? எனக்கு நாணயம், இந்த வரலாறு ரொம்ப முக்கியம். எல்லாருக்குமான இந்த இந்த மாதிரி கேள்வி கேட்க நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இதுதான் பதில். சரிங்களா? சரி வாங்க நாம் வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு நாணயத்தை பார்த்துருவோமா? இது பாருங்கள், சன்பாஸ்ட் எரரு பாருங்களேன். இந்த இது வந்து இந்த இதை பற்றிலாம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இருந்தாலும் புதுசாக பார்க்குற நண்பர்களுக்காக ஒரு நாலு வரி சொல்லிடுறேன். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று வரைக்கும் காப்பர் நிக்கலால் அடிக்கப்பட்ட நாணயம். ஆறு கிராம் எடை இருக்கும். இருபத்தி ஆறு மில்லி மீட்டர் ஷேப்பு சைஸ் இருக்கும். வட்ட வடிவமாக இருக்கும். அதுக்குள்ளே வந்து ஏழு முனை வடிவம் கொண்ட வடிவம் அந்த வட்டத்துக்குள்ளே இருக்கும். சரிங்களா? ரெண்டு பக்கமுமே அது இருக்கும், பார்த்துக்கோங்க. இது வந்து ஏதோ நாணயம் அடிபட்டு இப்படியெல்லாம் இருக்குதுன்னு நினைக்காதீங்க. இது வந்து சன்பாஸ்ட் எரரு, ரொம்ப நாளாக போட்டு வச்சுருந்துருக்குறாங்க. ஒரு நண்பர் கொடுத்த காசில் இது வந்தது. ரொம்ப நாளாக ம அழுக்கேறி போய் அந்த இதையே மறைச்சிருச்சு. நான் கொஞ்சம் இந்த ரப்பர் போட்டு தேய்ச்சி எடுத்தேன் இதை. சரிங்களா? இந்த எரர் நாணயம், இந்த எரர் நாணயத்தோட விலை என்னென்னா நூறுரூபாய்ங்க. வெறும் நூறுரூபா தான். என் என்கிட்ட வந்து எண்பத்தி ஏழில் இன்னொரு சன்பாஸ்ட் எரர் இருக்குது. அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த அழுக்கெல்லாம் இருக்காது. இந்த இதில் இருக்கக்கூடிய அழுக்கை வந்து எடுக்க முடியல. ரொம்ப இதை வந்து நல்லா ரப்பர் வச்சு தேய்ச்சி பார்த்துட்டே வரமாட்டேங்குது. அதனால் இதை கேட்குறவங்களுக்கு நான் கொடுத்துருவேன். நல்ல நாணயத்தை நான் வச்சுக்குவேன். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூறு இதில் வந்து ரேர் கிடையாதுங்க, ஆனால் ஸ்கேர் இருக்குது. இது வந்து நாலு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க.
நாலு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத், நோய்டான்னு. இது வந்து நோய்டா வந்து ஸ்கேரில் வருது. நூறுரூபா. இந்த இந்த நாணயம் வந்து நூறுரூபாய்க்கு போகுங்க. இந்த நாணயம் இல்லை, நோய்டா மின்ட்டு போட்ட நாணயம். அது நோய்டா மின்ட்டு இருக்குது, ஆனால் வந்து எனக்கு அது கையில் சட்டுன்னு கிடைக்க மாட்டுது. வீடியோ போடும்போது டக்குன்னு அதை எடுக்க முடியல, எங்கே வச்சுருக்கிறேன்னு தெரியல. நிறைய இது மாதிரியான நாணயங்கள் இருக்கிறதுனால அங்கங்கே போட்டு வச்சிடுறேன். டப்பாவில் கவர்லன்னு போட்டு வச்சிடுறேன். எந்த டப்பாவில் எந்த கவர்லன்னு தெரியல. இன்னொரு நாள் அதை காட்டுறேன். இதனுடைய விலை நூறுரூபாய்ங்க. இது பாருங்கள், எட்ஜ் வெரைட்டி இருக்குது. ரீடட் எட்ஜு பார்த்தீங்களா? ரீடட் எட்ஜு வந்து ஹைதராபாத் மின்ட்டில் தான் இருக்கும். இந்த ஹைதராபாத் மின்ட்டில் இருக்கக்கூடிய இந்த எட்ஜுக்காக இதனுடைய விலை நூறுரூபா. நாம் முன்ன சொன்னது நோய்டா மின்ட்டுக்காக நூறுரூபா. இது இந்த நாணயம் வந்து இந்த ஹைதராபாத் மின்ட்டில் இருக்கக்கூடிய நாணயத்துக்கு ஹெட்ஜ் வெரைட்டிக்காக நூறுரூபா. சரிங்களா? அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. இதை நம்ம ஏற்கனவே பல முறை பார்த்துருக்கோம். பல முறை பார்க்கல, ஒரு வீடியோவாக போட்டிருக்கோம் இதை. தொண்ணூற்றி ஒன்று நோய்டா மின்ட் வந்து rare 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 very very rare. அந்த நாணயத்தை நிறைய பேர் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் நிறைய ஃபேக்கும் சுற்றிக்கிட்டு இருக்குது. எனக்கும் சில நாணயங்கள்லாம் அந்த ஃபேக் நாணயங்கள்லாம் போட்டு விட்டாங்க. நான் பார்த்துட்டு அவங்களுக்கு ஒன்றும் பதில் சொல்லலை. அவங்களுக்கு சொன்னால் கோபம் வரும் அப்படிங்கிறதுக்காக நான் பதிலே அவங்களுக்கு சொல்லலை, அப்படியே விட்டுட்டேன். அவங்களும் அதை மறந்துட்டாங்க. இது வந்து தொண்ணூற்றி ஒன்றில் ஹைதராபாத் மின்ட் வந்து ஸ்கேருங்க. இது வந்து ஒரு நூறு ரூபாயிலேருந்து நூற்றி இருபது ரூபாய்க்குள்ளே போகும். சரிங்களா? அடுத்தது இது இதில் வந்து ஒரு மியூல் இருக்குதுங்க. பார்த்தீங்களா? ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பதினேழு, இது ரெண்டுலேயுமே மியூல் இருக்குது. பதினேழில் இருக்கக்கூடிய நான் இந்த அசோக சின்னம் இங்கே இருக்கும், இங்கே இருக்கிற அசோக சின்னம் இங்கே இருக்கும். ரெண்டுமே வந்து வெரைட்டியான நல்ல ஒரு வெரைட்டியான மியூலு.
இதில் வர்றதால இதை டை வெரைட்டின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது டை வெரைட்டி கிடையாது, மியூலுங்க. எம் இதில் வந்து இதில் மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் அடிக்கப்பட்ட ரெண்டு ரூபாயிலே இருக்குது. அதுக்கு ஒரு தனியாக வீடியோ தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பார்த்துக்குங்க. ஒரு ரூபாய்க்காக நம்ம போடுறது இதுதான் ஃபஸ்ட்டு. இந்த மியூல் வந்து பார்த்திங்கன்னா எப்படி உருவாகுதுன்னா, பதினெட்டில் அடிச்சிருக்கக்கூடிய ப பதினெட்டில் அடிக்க வேண்டிய இந்த இது பதினேழுக்கு அடிச்சிருக்காங்க. பதினேழில் அடித்த இந்த அசோக சின்னம் பதினெட்டில் அடிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? இப்படி மாறி போனது தான் இந்த மியூலு. இதை பற்றின விவரங்களை பார்த்தோம்னா, இது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் அடிச்சிருக்கக்கூடிய ஸ்டீல் நாணயங்க, எஃப்எஸ்எஸ் ஸ்டீலு. இது ம வெயிட்னு பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி எழுவத்தொம்போது கிராமு, இருபத்தி ரெண்டு மில்லி மீட்டர் சைஸு, வட்ட வடிவமாக இருக்குங்க. சரிங்களா? இந்த இந்த வருஷங்களில் இதில் எதுவுமே ரேர்னு ரேர்னு ஒன்றுமே கிடையாதுங்க, ஒன்றுமே கிடையாது ரேருன்னு. பத்தொம்போது வரைக்குமே எல்லாமே காமன் தான். ஆனால் இந்த மியூல் இந்த பதினெட்டுலேயும் பதினேழு பத்தொம்போதுலேயும் இருக்குது. பத்தொம்போதில் அடித்த அடிக்க வேண்டிய க அசோக சி சின்னம் பதினேழில் அடிச்சிருக்கிறாங்க. அதான் பதினெட்டு ப பத்தொம்போது ரெண்டுலேயுமே வந்து இது இருக்குது. இது வந்து பத்தொம்போதுலேயும் இருக்குது. சரிங்களா? இந்த அசோக ச க சின்னம் வந்து பத்தொம்போதுலேயும் இருக்குது. அதனால் மூணு வருஷங்கள்லேயுமே மியூல் இருக்குது நமக்கு. நீங்கள் அதை பார்த்து தேடி எடுத்து வைங்க. நான் இதை சொ எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு நான் சொல்லிகிட்ருக்கிறேன். ஆனால் எல்லோரும் வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க, ஏன் நீங்கள் கொண்டு விற்க வேண்டியது தானே அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதனுடைய மதிப்பை நான் சொல்கிறேன். வாங்குவேன், ஆனால் நான் எவ்வளோ பேர்கிட்ட வாங்க முடியும் சொல்லுங்கள்? ஒரு நாளைக்கு ப ஒரு பதினஞ்சு பேராவது குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு பேராவது போட்டுடுறீங்க. ஆனால் அதில் ஏ ம அந்த பதினஞ்சு பேர்த்தில் ஒருத்தராவது ஒரு ஒருத்தர்கிட்ட அந்த ரேர் காயினுங்க இருக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒன்றா இருக்குது. இது மாதிரி இது மாதிரி இது வந்து மியூல் நாணயங்கள். ஆனால் பதினெட்டில் அடித்த மாதிரியே இதுவும் பதினெட்டில் அடித்த மாதிரியே இதுவும் பதினேழில் அடித்த மாதிரியே இதுவும் இருந்தால் எப்படி வாங்க முடியும்? அந்த சாதாரண நாணயங்களை எப்படி வாங்க முடியும் சொல்லுங்கள்? அதனால் யோசிங்க மக்களே. என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லோரும் நல்ல விவரமானவங்களாக இருக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. சரிங்களா?
இப்போ நாம் வந்து இந்த மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, தொண்ணூற்றி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு இதில் ஸ்கேரு, எரரு, மியூலு இதை பற்றியெல்லாம் பார்த்தோம். சரிங்களா? நீங்கள் பார்த்து நீங்கள் அந்த மியூலை தவிர மற்றதெல்லாம் போடுறீங்க. இதெல்லாம் சாதாரண நாணயங்கள்ங்க. இதெல்லாம் நம்ம வந்து விற்கிறதுக்கோ வாங்குறதுக்கோ இல்லை. வேணால் இதில் வந்து அந்தந்த வருஷத்தில் அந்த நாலு மின்ட்டுகளில் ஒன்று ஒன்று எடுத்து வச்சுக்கலாமே ஒழிய இதெல்லாம் நம்ம விற்பனை பண்ண முடியாது. ஆனாலும் இந்த மியூல்ஸை வந்து மியூல் வாங்குறவங்க இருக்கிறாங்க, டை வெரைட்டி வாங்குறவங்க இருக்காங்க, லயன் வெரைட்டி வாங்குறவங்க இருக்காங்க. ஆனால் அவங்கெல்லாம் வந்து தானே நம்மளை வந்து தேடி வரணும். நாம் போய் கொடுத்தோம்னா இந்த நாணயங்களுக்கு என்ன இருக்கும், சாதாரண நாணயங்களுக்கு உண்டான விலை ஏதோ அதை கொடுத்துட்டு போயிட்டே இருமானுவாங்க. அதனால் பொறுமையாக இருங்க. இது ஏதோ ஏமாற்று வேலைன்னு ஒரு நல்லது சொல்கிறவங்கள ஏமாத்துறீங்கன்றீங்க. ஆனால் உங்களுக்கு இவ்வளோ தரோம் அவ்வளோ தரோன்னு ஏமாத்துறவங்க பின்னாடி நம்பி போய் ஏமாறுறீங்க. இதுதாங்க நம்ம தமிழன் எங்கே போனாலும் ஏமாந்து போகிறதுக்கு இது இந்த ஒரு காரணம் போதும். சரிங்க, நாம் இன்றைக்கி ரொம்ப பேசிட்டோம். நாம் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் அந்த நம்ம சகோதரர் ஐயா முருகன் அவர்கள் சொல்லியது போல் அந்த வேர்ல்டு ஃபுட்டு நாணயத்தை பற்றி நாளைக்கு வீடியோவில் போடுவேன். அது வரைக்கும் உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.